திரும்பவும் அந்த பழையபடியே இது அத்தனையும் இந்த அளவு முழுவதும் இன்னைக்குள்ள அளவுடைய அளந்து ஆற்றுல அறுநூறு அடி அவங்களுக்கு தான் கொடுக்காங்களே தவிர ஆயிரம் அடி உள்ள ஆற்றை மீட்டு தர அரசாங்கம் தயார் கிடையாது. அரசாங்கத்தின் பொது பொதுத்துறைக்கு சொந்தமான ஆற்றை அரசாங்கம் தான் எடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டுமே தவிர தனியார் நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. எங்களாலான முயற்சி அத்தனையும் செய்துட்டோம். இனிமேல் அழிக்க இந்த வருடம் வெள்ளத்தால் அழிஞ்சதுன்னா அரசாங்கம் தான் அதுக்கு முழு பொறுப்பு ஏற்கணும். தூத்துக்குடி மாநகரம் அழிஞ்சு போவோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை போல. சுற்று வட்டார பகுதியில் உள்ள குடியிருப்புகள், விவசாயங்கள் அத்தனை கிராமம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல அழிஞ்சிடும். அதுக்கு இந்த அரசு தான் காரணம். ஒரு வருஷமா நமது மாவட்ட தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உங்களுக்கு நிரந்தர தீர்வு செய்தாரா, நிரந்தர தீர்வு செய்தாரான்னு இதுவரைக்கும் சொல்லிட்டாங்க.
நடுத்தரல நிப்பாட்டுறேன்னா இல்லையான்னு பாருங்களேன்.
அதை நம்பி இவ்வளவு நாள் நாங்க காத்திருந்து ஏமாந்து போறோம்.
லேசு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க
இனிமே மழை காலம் ஆரம்பிச்சுட்டு இனிமேல் இன்னும் அளக்கணுங்கிறீங்க.
சார். பிரச்சனை வந்து உங்க கிடையாது சார். அளந்து கொடுத்தா ரோடு போட போறீங்க.
இன்னும் அளந்து இது கண் துடைப்பு வேலையா நாடகம் ஆடி இதை முற்றிலும் அழிக்க நினைக்காங்க.
ஆனா நீங்க வந்து மிஸ்யூஸ் பண்றீங்க. எப்படின்னா அவங்க அளந்து கொடுத்தா நம்புறீங்க, பப்ளிக் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு கோடி உலக வங்கியிலிருந்து வெள்ள பேரிடர் நிதியா ஒதுக்கப்பட்டிருக்கு.
இவ்வளவு ரூபா யார் ரூபா சார்? இவ்வளவு இவ்வளவு ரூபா யார் ரூபா? யார் ஜேசிபி ஓசியில ஓட்ட மாட்டாங்க, நான் ஓட்ட மாட்டேன் என் வண்டி வச்சு.
அதுல இருந்து நிரந்தர தீர்வு செய்தாருன்னு சொன்னாங்க.
ஆ, இவ்வளவு ரூபா யார் ரூபா?
இன்னும் அந்த பண்டு என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியல.
அப்ப பொதுமக்களுக்காக நன்மை செய்யணும்னு சொல்லிட்டு பொதுமக்களுடைய கோரிக்கையை கேட்கறது கிடையாது.
இங்க நிரந்தர தீர்வு இல்ல.
கலெக்டர் போயாரு சொல்றேன்.
சும்மா ஒரு நாலுல ஒரு பகுதி மண்ணை லேசா போட்டு வச்சுக்கிட்டு மூணு பகுதி திறந்து போட்டு இந்த வெள்ளத்தை எப்படி அடைக்க முடியும்?
நாங்க என்ன ரவுடியா கொலைகாரனா? ஆ?
இது தேவையே இல்லை. இதை விட இது போடாம இருந்துட்டு போயிருக்கலாம். தயவு செய்து அரசாங்கமும் அதிகாரிகளும் நீங்க பொதுமக்களை வேண்டிய காக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. இந்த பொதுமக்களை காக்கிறத விட்டுட்டு தனியாரை காக்கிறதுக்கு இப்படி இவ்வளவு பகீரத பிரயத்தனம் பண்றது எதுக்காக எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. தயவு செய்து நீங்க இந்த தனியாருடைய ஆக்கிரமிப்பை அகற்றி இந்த பொதுமக்களை காக்கிறதுக்காக இந்த கரையை அந்த நாற்பத்தி எட்டு கண்மாய் இருபத்தி நாலு கண்மாயாகி ஆங்கிலேயர் காலத்துல எப்படி இருபத்தி நாலு கண்மாய் திறந்தாலும் வெள்ளம் கடற்கரை போய் சேர்ந்ததோ அதே மாதிரி பழைய கரையை போட்டு தர மறுத்தால் நாங்க வெள்ளத்துல சாகுறதை விட நடு ரோட்ல சாக தயாரா இருக்கோம். போலீஸுக்கு பிடிச்சிட்டு போய் வெளியே இருக்க மாட்டேன், சத்தியமா சொல்றேன்.
இல்ல இல்ல, நம்ம செய்ய வேண்டியது கரெக்டா செய்வோம். இல்ல போலீஸ் பிடிச்சு போனா எங்க வீட்டுல எல்லாம் சோத்து கஷ்டம் தான், உள்ள போய் சாப்பிடலாம் வாங்க.
இல்ல உள்ள போய் இல்ல எழும்ப போறது இல்ல, யாரு போனாலும் கழுத்துல போறேன். நான் ஒருத்தன் செத்துட்டு போறேன். எனக்கு கல்ற கட்டி அவ்வளவு பேரும் செத்து அன்னைக்கு வந்து எங்க போட வாங்க. நான் எழும்ப போறதே கிடையாது.
இல்ல இல்ல, நீங்களா பேச மாட்டேங்கிறீங்க. செயலாளர் பொருளாளர் நீங்க பேசணும், நீங்க பேச மாட்டேங்கிறீங்க.
பேசுற கொடுத்துருக்கலாம்
இல்ல
யாரும் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அவரு.
அவர்.
அப்ப நம்ம அடிமாடா கலெக்டருக்கு அடிமாடா, நம்ம
யாரு அவரே பேச மாட்டேங்கிறாரு. கேட்டதை இருந்துட்டாரு.
நம்ம அடிமாடா கலெக்டருக்கு.
அத ஒண்ணும் பேச ஒண்ணும் கேட்க இல்லையே.
நம்ம நம்மகிட்ட நம்மகிட்ட டாக்ஸ் கலெக்ட் பண்றாங்க, நம்ம அடிமாடா.
விவசாய சங்கத்துல யாரு இல்ல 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 நம்ம நம்மகிட்ட தான் வந்திருக்காங்க. யாரு விவசாய சங்கம் யார் யாரும் கேட்டாங்களா? ஒருத்தரும் கேட்கல.
அவரை படுக்க.
இல்ல அவரு.
நம்ம.